நான் ஒரு நல்ல பணக்காரன், எனக்கு கொழும்பு ஏழுல ஒரு பெருமதியான காணி இருக்கு, பரம்பரை பரம்பரையா இருக்கு. இந்த இடத்துல விலையை நிர்ணயிக்கிறது நான் தான். அப்போ இதை நாங்க ஷேடோ மார்க்கெட் மாஃபியாவோட பார்க்கக்கூடியதா இருக்கும்.
ஒரு கட்டிடத்துக்கும் ஒரு நிலத்துக்கும் இவ்வளவு தொகை கூடுதா இருந்தா அது எங்க இருக்கு அந்த காசு?
லீஸ் அடிப்படையில வாழ்ந்துருப்பாங்க. என்னைக்காச்சும் உங்களுக்கு ஒரு ஆசை, அப்படியே கொழும்புல ஒரு வீடை வாங்கி போகணும், ஒரு காணியை வாங்கணும்னு, என்ன ஆகுமா உங்களுக்கு நிலம்?
கனவுல கூட வாங்க முடியாத நிலையில சொத்து இருக்கு. இதுல நீங்களும் பாதிக்கப்படுறீங்க தில்ஷான், நானும் பாதிக்கப்படுறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்கள்ல தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. இப்ப கஜமோகன் அவர்கள், இப்ப இங்க எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. மாஃபியாங்கிறோம், ஏன் இருக்கு, இல்லாமல் இல்லை, மாஃபியா இருக்கு, ஷெடோ மார்க்கெட் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்ப கற்பனைக்கு ஒரு கதை. நான் ஒரு நல்ல பணக்காரர், ஒரு பரம்பரை பணக்காரர். எனக்கு கொழும்பு ஏழுல ஒரு பெருமதியான காணி இருக்கு, பரம்பரை பரம்பரையா இருக்கு. இப்ப நான் இதை விற்கணும்னு ஆசைப்படுறேன், முயற்சி பண்றேன். ரைட், இப்ப எனக்கு இது போதும், இதை வித்துருவோம் அப்படின்னு நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறேன். இந்த இடத்துல விலையை நிர்ணயிக்கிறது நான் தான். எனக்கு தானே தெரியும் இந்த காணியோட பெருமதி, இப்போ மார்க்கெட் என்ன மாதிரி சூழ்நிலை போய்கிட்டு இருக்குன்னு. ஸோ இது வந்து என்னோட தனிப்பட்ட முடிவாக தான் இருக்க போகுது. அப்போ இதை நாங்கள் ஷேடோ மார்க்கெட் மாஃபியாவோட பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இல்லை, அப்படி அப்படி வராது தில்ஷான். இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு கொழும்பு செவன்ன்றதை வந்து தமிழ்நாட்டில் நீங்க வந்து போயஸ் கார்டனோட போடலாம்.
ஒப்பிடுறது
சரி, அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ கொழும்புல செவன்ல இருக்கிற ஒரு வீடு மட்டுமா இருக்கு?
இல்லை, அப்புறம்
ஆயிரம் வீடு இருக்கு. ஒரு வீட்டின் பெருமானம் நீங்க விரும்புகிற மாதிரி சொன்னா மற்ற வீட்டின் பெருமானத்தை அதோட ஒப்பிடுவாங்க தானே.
நான் கட்டாயம்
அப்போ இந்த ஒப்பீட்டளவில் தான் ஒரு பிரதேசத்தின் காணின்ற பெறுமதி நிர்ணயிக்கப்படுது.
படுது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த கேள்விக்கு இடம் இல்லை.
ம் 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 அது சரி,
ஆனால் அப்படி இருந்தும் முப்பத்தஞ்சு வீதம் இது இந்த பெறுமதி அதிகரிச்சிருக்குன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ரிப்போர்ட் சொல்லுது.
அது அடுத்த கேள்வி. அப்ப முப்பத்தஞ்சு பர்சன்ட் பெறுமதி அதிகரிக்கிறதுண்டா இது வந்து நீங்க தீர்மானிக்க இல்லை, வாங்குறவர் வந்து நான் இவ்வளவு கொடுத்து வாங்குவேன் என்று சொல்லி சந்தையில வாங்குவேன்ற கொள்திறன் தான் உண்மையை சொல்ல போனா விலையை நிர்ணயிக்குது. இதைத்தான் முதல்ல நான் சொல்றேன். வாங்குறவருக்கு கொள்திறன் இருக்கேன்டா அந்த வாங்குறவன் எங்க இருக்கணும்? இங்க இருக்கணும். இப்ப அன்அஃபோர்டபுள் என்று சொல்லி நாங்க உலகத்திலேயே கொழும்புன்னு சொல்றோம்.
ஓ, இப்போ அதான் என்னோட கேள்வியா இருந்துச்சு அப்படின்னா, யாரும் இதை நிர்ணயிக்கிறது?
ஆனா வாங்குறவன் எங்க இருக்கிறான்? அப்ப வாங்குற எங்க இருக்கிறான்?
ஆ
இங்கதான் இருக்கிறான். ஒன்று வெளிநாட்டுல இருந்து. ஆனா எனக்கு தெரிஞ்சு கொழும்பு செவனுக்கு வெளிநாட்டுல இருந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணதா தெரியல, இங்க இருக்கிறவன் தான் இன்வெஸ்ட் பண்றான்.
இல்லை இல்லை இல்லை, இங்கே இருக்கவங்க.
அப்ப இப்ப ஷடோ மார்க்கெட்ன்றது எவ்வளவு பெரிய மாஃபியானதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நாங்க வெறுமனே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எங்களுடைய என்ன அரசாங்க அரசின் பிரதிநிதிகள் வந்து வாகனம் எடுக்க இல்லை, அதனால லாபம் என்று சொல்றோம். ஆனா அரசு இயந்திரம் என்றது கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளடக்கின ஒரு இயந்திரம். அதுல இருக்கிற அதிகாரிகள் ஒவ்வொருத்தருக்கும் வாகனம் இருக்கு.
ஆம்
அதை நீங்க எடுக்க இல்லை, எடுக்க இயலாது. ஏன்னா அது அவங்களோட உரிமை. ஏன் இது வந்து நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மக்களுக்கு சொல்றேன், அவங்க அதிகாரிகள், அவைட்ட நாங்க எடுக்க முடியாது, அதையும் சொல்றேன். அப்ப நாங்க இப்ப சொன்ன மாதிரி அங்க எல்லாம் குறையுதா? செலவு குறையுதா? இல்ல, செலவு கூடுது. அவங்களுக்கும் பெட்ரோல் இருக்கு, ஓட்டம் இருக்கு. நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க நான் சொல்றேன், சரியா?
கட்டாயம் கட்டாயம்.
அப்ப எல்லாமே இருக்கு, இந்த பேர்டன் இருக்கு, எல்லாத்துக்கும் இந்த அழுத்தம் இருக்கு. இப்ப இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க இந்த மாஃபியா, இப்ப நாங்க சீனியில கொள் பிரச்சனை, அதுல இதண்டு விலையை கூட்டி விற்கிறது. நாங்க வந்து அன்றைக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, எங்க களஞ்சியத்துல கொண்டு மறைச்சு வச்சு செய்யறேன்.
ம்
இப்ப இந்த மாஃபியா எவ்வளவு பெரிய மாஃபியா? ஒரு வாகனத்துக்கு இவ்வளவு தொகை கூட்டினா அத்தனை வாகனத்துக்கும் எவ்வளவு?
ம் ஆமாம்.
ஒரு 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 வீட்டுக்கும் ஒரு கட்டிடத்துக்கும் ஒரு நிலத்துக்கும் இவ்வளவு தொகை கூடுதா இருந்தா அது எங்க இருக்கு அந்த காசு? இது பட்டியல் படுத்தப்படாம அட்டவணைப்படுத்தப்படாம இதுக்கு உண்மையாவே இதுக்கு தான் இருக்கின்றது என்ன அரசுக்கு தெரிவிக்காம இவ்வளவு தூரம் ஒரு பணம் சுற்றி கொண்டு இருக்கிறதுன்றது வந்து ஒரு நாட்டுக்கு சரியா?
ம்
எது உண்மையான பிள்ளை நாட்டுல? நாங்க சொல்ற குற்றங்கள் எல்லாத்தையும் விட மிகப்பெரிய குற்றம் எது?
இது அதாவது மக்கள் மத்தியில ஒரு நடந்துகிட்டு இருக்க ஒரு குற்றம் தான் இது.
இதுதான் மிகப்பெரிய குற்றம். இது சரியான முறையில சமரசம் ஆகி ஆகினால், இது வந்து சரியான முறையில பட்டியல்படுத்தப்பட்டால் இலங்கையின் உண்மையான வருமானம், தலா வருமானம், மக்களோட பிரச்சனை எல்லாம் தெரிய வரும். பொருளாதாரம் அடிப்படை அறிவு உள்ள அளவுக்கு விளங்கும். இப்ப விளங்குறது இந்த பாரதூரம் எவ்வளவு வேண்டும்?
அதான் இப்ப இதுல இருக்க பிரச்சனை தான். இப்போ ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவங்க தொடர்ந்து ஒரு வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்திருப்பார்கள். இல்லாட்டி அவங்கள்ட்ட ஒரு பத்து இருபது லட்சம் கையில காசு இருக்குன்னா ஒரு லீஸ் லீஸ் அடிப்படையில வாழ்ந்து வந்திருப்பாங்க. என்னைக்காச்சும் உங்களுக்கு ஒரு ஆசை, அட கொழும்புல ஒரு வீடை வாங்கி போகணும், ஒரு காணியை வாங்கணும்னு, என்ன ஆகுமா உங்களுக்கு நிலைமை?
இல்ல, எனது எனது தாய் தந்தை நாற்பது வருஷமா இருந்திருக்கணும்.
வாய்ப்பில்லை. இப்படி போன வாய்ப்பில்லை தான். ம்
இப்ப என் தாய் வந்து எந்த எந்த மொத்த வாழ்க்கையும் வந்து கொழும்புல தான் இருந்திருக்கிறேன். ஆனா என் தாய்க்கு வந்து ஒரு வீடு வாங்க முடியாது முடியாது. அவ ஒரு எஸ்எல்ஏஎஸ் தர ஒரு டீச்சரா இருந்திருக்கிறார், முடியவே முடியாது.
அப்ப பாருங்க நினைச்சு.
அது இப்ப நீங்க இதே இது இந்தியாவுக்கு சென்றீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒரு டீச்சர்கிட்ட சம்பளம் பெரிய சம்பளம்.
ம்
நான் இப்ப உங்களை ஃபின்லாந்து டென்மார்க்கை பற்றியா சொன்னேன், அதை பற்றியா சொன்னான், எங்க சொன்னான்? தமிழ்நாட்டை சொல்றேன். ஆனா இலங்கை நிலை என்ன? இங்கே பார்த்துக்கொண்டு அத்தனை ஆசிரியர்களும் வேணுமெண்டா பாருங்க, அதை பார்த்து இதுல வந்து சொல்லுவீங்க. அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அதுக்குரிய வருமானமா கொடுக்குறோம் இல்லை. இப்ப நீங்க வருமானமே இல்லை, ஆனா அவர்கள் கனவுல கூட வாங்க முடியாத நிலையில சொத்து இருக்கு. இதுல நீங்களும் பாதிக்கப்படுறீங்க தில்ஷான், நானும் பாதிக்கப்படுறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இலங்கையர்கள்ல தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். உண்மை இதுதான்.
அப்ப இப்படித்தான் நாங்க சொல்லணும்.
இதுதான் அடிப்படை பிரச்சனை. நாங்க அரசாங்கம் அரசியல் இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இல்ல அதான் இப்ப இந்த சிவாஜி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்ன மாதிரி தான், பணக்காரவங்க இன்னும் பணக்காரவங்கள ஆக்கிட்டு இருக்காங்க, ஏழை இன்னும் ஏழை ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த டைலாக் நிறைய சூட்டபிள் ஆகணும்.
அந்த அதே படத்திலேயே எதனால அந்த படத்தின் உண்மையான அடிப்படை இது கருப்பு பணம்.
ம் கருப்பு பணம்
சரியா? படமே தானே வந்து அவ்வளவுதான்.
லைனுக்கு அந்த லைன் அப்படியே கனெக்ட் ஆயிருச்சுடா. அதுதான் தியரி. இங்கே தான் நடந்து கொண்டிருக்கு.
அவ வருமானம் அங்க இப்ப இலங்கையில வருமான வரி அறவிடுதல் இப்போதுதான் நவீனமா பெரிதா பேசப்படுது.
ம் ம்
அப்ப இவ்வளவு காலம் அது ஒரு கணக்கெடுக்கப்படாத ஒன்றா இருந்தது. அதுல உண்மையாவே சுரண்டி வாழ்ந்தவர்கள், சுரண்டி செய்தவர்கள் நல்லா இருக்கணும். இதுல அப்படி இருந்தவர்கள் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க அறத்துக்கு புறம்பான வாழ்க்கையை வாழ்றீங்க, கடவுளுக்கு தான் நீங்க சாட்சி சொல்லணும்.
இப்போ இப்போ இப்படி இருக்க நிலைமையில நான் நினைக்கிற மாதிரிக்கு இப்போ வெளிநாட்டில் நினைக்கிறேன் கொழும்புல இப்போ பெருமதி அதிகம்னு சொன்னா அந்த காசை வச்சு வெளிநாட்டில் ஒரு காணி வாங்கிடலாம் போல, <laughs> சிம்பிளா சொல்ல.
அப்படித்தான், அதான் அதான் உண்மை.
அதான் உண்மை.
அதாவது அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா மற்றது அந்த காணிந்த விலைன்றது மாத்திரம் இல்லை டில்ஷான்.
ம்
இதுல நாங்க என்னண்டா, இப்ப நாங்க இப்ப உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு ஒரு வீடு இருக்கு, ஒரு ஒரு ஃபிளட் இருக்கு, அப்பார்ட்மெண்ட் கொழும்பு நாலு கொழும்பு உள்ளே இருக்குன்னு சொல்லுவோமே, சும்மா உதாரணத்துக்கு இருக்கு. சாதாரணமா நீங்க பார்த்தாலே தெரியும், விளம்பரத்திலேயே இருக்கு, அது சின்ன விஷயம்.
ஓ இருக்கு. ம்
ஆனா அந்த விலை இல்லை பிரச்சனை. இப்போ உலகத்துல அந்த விலையை விட அதிகமான விலைக்கு வெவ்வேறான, இப்ப டோக்கியோவில் ஹாங்காங் இருக்கு இல்லையா, ஹாங்காங்கே ஒரு தலைநகரம் மாதிரி தான். ஹாங்காங்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல படுக்கிறதுக்கு பெட் மாதிரி ஒரு டியூப் செய்து தான் அங்க வந்து தங்குமிடம் இருக்கு. என்னடா அங்க அப்படியான இடம் எல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனா அங்க அஃபோர்டபுள், அஃபோர்டபுள்ன்றது என்னன்னா அங்க தங்களுக்கு உழைக்கக்கூடிய வருமானத்தை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு நாள் அதை வாங்குறதுக்கான முறை, வங்கி வசதி இதெல்லாம் இருக்கு.
அவங்களுக்கு வாங்கி கொள்ளலாம், வாங்க முடியும். ரைட்.
இதுக்கு இதுக்கு நீங்க லோன் அதெல்லாம் பின்னுக்கு இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப வங்கியில லோன் பெர்சன்டேஜ் சரியான குறைவாங்க, அப்ப வாங்கக்கூடியதா இருக்கு. நீங்க இன்றைக்கு ஒரு ஆஸ்திரேலியாவுக்கோ நியூசிலாந்துக்கோ உங்களுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைச்சி போறீங்களா இருந்தா, பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைச்சி போறீங்களா இருந்தா, நீங்க போகக்கே உங்களுக்கு வீடு, உங்களோட பிள்ளைக்கான ஸ்கூல்ல இருந்து அதை எல்லாமே கொடுக்குறது. எப்படி கொடுக்குறாங்க? இன்சூரன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை நாடு சம்பளத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்து செய்யுது. எங்களுக்கு அப்படியான திட்டமே இல்லை. இங்க எல்லாமே நாங்க பிரத்யேகமா தான் வாங்க வேணும். ஆனா நான் தொழிலையும் எந்த ஒரு இதுவும் இல்லை உங்களுக்கு. அந்த அது அதான் நான் சொல்றேன் அன்அஃபோர்டபுள். அதாவது எங்களுடைய மக்களுக்கு தாங்களே உழைத்து வாங்கக்கூடியது மாதிரி இல்லை. கனவு, அத்தனை கனவு.
கனவு கனவு தான்
இந்த இதை கொழும்புன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்து நகரத்துல விலை என்ன நினைக்கிறீங்க? ஒரு வரப்பு காணித விலை என்ன நினைக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துல இருந்து தொழில், இலங்கையில தொழில் புரிகிற ஆட்களுக்கு அதை கொள்வனும் செய்யலாமா? மட்டக்களப்புல கொள்வனும் செய்யலாமா? நுவரெலியா டவுன்ல கொள்வனும் செய்யலாமா? ஹட்டன் டவுன்ல கொள்வனும் செய்யலாமா? கேட்டா நாங்க கொழும்பை மட்டும் மையப்படுத்தி பேசிட்டு இருக்கிறோம். எல்லா இடமும் இதே நிலை தான். அப்ப உழைக்கிற வர்க்கத்துக்கு கனவு மட்டும்தான் இருக்கே தவிர அதை நனவாக்குறதுக்கு எதுவுமே இல்லை. அப்ப இது இது இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இதை நாங்க உடனடியா செய்யணும். நாங்க இதை வாக்குறுதியை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து வாக்குறுதிகள் கொடுக்குற மாதிரி நேரடியா நான் இந்த அரசை சொல்ல இல்லை. இவ்வளவு காலம் செய்த அத்தனை பிரச்சனைகளால வந்து நிக்கிற நிலை தான் இது. இந்த அரசு அசர நிலையில இருக்கு. ஆனா அதுக்காக நாங்க பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
ஒரு குயிக் ஆக்ஷன் எடுக்கணும்.
உடனடி. அதுக்கு ஏதாவது ஒன்றுக்கு நாங்க போக வேணும்.
ம் நிச்சயமா சரி.
நான் சொல்றது சரியா இல்லையா? என்னது மக்கள் அப்ப ஒரு எதிர்பார்ப்பே இல்லாட்டி எப்படி இப்ப உங்களோட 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 குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு பொம்பளை புள்ள எதிர்காலத்துல அவர்களுக்கான ஏதாவது ஒரு சொத்து வேண்டும்ன்ற கற்பனை உங்களுக்கு இருக்கு.
ம்
நீங்க கடுமையா உழைக்கிறீங்க, உங்களுக்கு முடியவே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி இருக்கும் உங்களுக்கு? இந்த உணர்வுகளை யோசிச்சு பாருங்க,
ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் லைஃப், அதுலேயே அதை இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆயிரும்.
இதை புரிஞ்சு கொள்ளணும்.
ம்
அதைத்தான் சொல்ல வர. ஆகவே இது முடியாத ஒரு விஷயம்.
இன்னைக்கு இலங்கையில் இருக்க மக்கள் உண்மைதான், இலங்கையில முக்காவாசி பேர் இப்படி யோசிக்கிற மக்கள் தான் இலங்கையில் இருக்காங்க. எதிர்காலத்தில் என்ன செய்யறது, இப்போ வாழும்போது என்ன செய்யறது, கட்டாயம்.
நேர்மையா உழைப்பவர்கள் அப்படித்தான் யோசிப்பாங்க. அதான் சரியா, நேர்மையா உழைப்பவர் சரியா சொல்ல போனா.
ம் நிச்சயம். ம் இப்போ அவங்களுக்கு எதிர்காலத்தில் இவ்வளோ தான் முயற்சி பண்ணி மேலாம போகும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகிற ஒரு கட்டம் தான் இலங்கையில் நடக்குது.
அதை விட பாருங்க, அவங்க நேர்மையாவே இருந்து கொண்டிருக்கவனுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
இங்க இருக்கிற எல்லாரும், நாங்க இங்க தொழில் புரிய அத்தனை பேரும் அப்படித்தான் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா தவறா உழைக்கிறவர்கள் வந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான் பார்க்குறமே நியூஸில், போதை பொருளை வித்துட்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறான், மாடி வீடு அடிக்கிறான். அது தவறான வழியில் திரும்ப போலீஸுக்கு போனால் அது எல்லாமே அரச உடைமை ஆகிரும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ குடும்பம்.
அப்ப எவ்வளவு பெரிய அழுத்தம்.
சரி, இதை சாமானியன் யோசிக்கிறாத்தானே, என்னடா நானும் இப்போ இருபது முப்பது வருஷமாக சம்பாதிக்கிறேன், ஓடிக்கிட்டு இருக்கேன் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு ஓடி முடியலை, இந்தா பக்கத்து வீட்டுக்காரன் என்னமோ செஞ்சு இந்தா இவ்வளோ பெரிய வீடு அடிச்சிட்டான். குடும்ப மக்கள்கிட்ட மண்ணிலே இத்தான்.
அதே நேரம் மற்ற பக்கம் இப்ப இத இந்த பொருளாதாரத்தை சமநிலைப்படுத்துறதுக்கான என்ன திட்டம் இருக்கு? வரவு செலவு திட்டத்துல இது பற்றி பேசப்பட்டுச்சா? இப்ப நாங்க எல்லாரும் வந்து என்ன என்னத்துக்கு ஒதுக்குறோம்னு சொல்றோம். ஒதுக்குறதை விட செயற்படுத்துறதுன்றது தானே முதல் ப்ரோசஸ். ஒரு நிறுவனத்துல இருக்கு, நீங்க பாருங்க, நீங்க ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க இங்க வாரீங்க, இந்த நிறுவனத்துக்கு வந்து வேலை செய்றீங்க, சரியா? உங்களுக்கு இவ்வளவு செய்ய போறேன்னு சொல்றதுக்கு முதல் நீங்க வந்தா வந்து போறதுக்கு நீங்க வாழ்றதுக்குரிய சம்பளம் உங்களுக்கு கிடைச்சா தான் நீங்க முதல்ல இங்க இருப்பீங்களான்னு தெரியும். இப்ப பிரச்சனை என்ன சொல்லுவாங்க, இந்த சம்பளம் கிடைக்குதா கொடுக்குறதாங்கிறத முதல் யோசிக்க சொல்றேன் நான், மிச்சம் பிறகு.
ம்
சிரிக்கிறதுக்கு இது இல்லை, எவ்வளவு பாவம் அப்பா.
சரி, எல்லாரும் கட்டாயம்.
நாங்கள் உள்ளடங்களாக எல்லோரும் பொதுமக்கள் தான், சரியா? கனவு நீங்க ஒரு நீங்க ஒன்றும் தேவையில்லை. இலங்கையில இருக்கிற ஒரு லட்சத்தை எடுத்துக்கொண்டு இந்தியன் காசுக்கு நீங்க மாத்துறீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இல்லாட்டி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வருதுன்னு வைங்களேன். நீங்க போறீங்க இது சென்னைக்கோ இல்லாட்டி என்ன ஒரு திருச்சிக்கோ மதுரைக்கோ போறீங்க, அதை வச்சுக்கொண்டு நீங்க எவ்வளவு வாழலாம்னு பாருங்க, எவ்வளவு லாபமா உங்களுக்கு பொருள் கிடைக்கிறன்னு பாருங்க. எங்கட மார்க்கெட்ல பொருளோட விலையும் பல மடங்கு. சாதா உலகத்துல சாதாரணமா கிடைக்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு கனவு மாதிரி இருக்கு. ஒரு போனே கனவு மாதிரி இருக்கு.
இப்போ சாதாரணமாக இந்தியாவுன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டிலலாம் குறைஞ்ச விலையில சாப்பாடு கிடைக்கும், இங்கே அதில் அதுலேயே வித்தியாசம்.
அது இப்ப இப்போ உணவுண்ட விலை ஓரளவு ஒரு ஒருமித்ததாக உலகம் வந்து கொண்டு இருக்கு இப்போதைக்கு.
வருது. ஆ ஆ
ஆனா இருந்தாலும் நாங்க இன்னும் அதாவது நல்ல இப்ப நீங்க சொன்னது வந்து ஒரு நல்ல நெய் எல்லாம் போட்டு செய்யறது இலங்கையில அது அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ
ஆனா இலங்கையில இலங்கைக்குரிய உணவு லாபமா கிடைக்குது. நாங்க அதை நாங்க பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முதல் இன்னொரு அறிக்கை வந்தது, நீங்க அதை பார்த்துருக்கணும் சர்வதேச ரீதியில. அதாவது வந்து வாழ்க்கையை வாழ்றதுக்கு சராசரியா செலவினம் குறைந்த நாடுகள்ல இலங்கை ஒரு நாடுண்டு. அதாவது செலவினம் குறைந்த நாடு எது? எந்த செலவினம்? நான் சொல்ற லக்ஸரியஸ் இல்லை, அடிப்படையா வாழ்றதுக்கு.
வாழ்றதுக்கு
அப்ப அந்த பக்கமும் ஒன்று இருக்கு. அப்ப அது ஒரு பக்கம் சரியா, அது நான் இதா சொல்லல. ஆனா ஒரு ஒருத்தட்ட வாழ்க்கைன்றது உணவு, உடை, உறையுள். நான் சரியா சொல்லிட்டேன்னா நல்லா நல்லா சரி, உணவு சரியா, நான் சரியா சொல்லிட்டேன் சரி.
அது பார்லிமெண்ட்ல தான் பேசப்படும். ஓ
உணவுன்றது சாப்பாடு சரியா, உடை என்றது நீங்க போட்டிருக்கிற ஆடைகள், உறையுள்ன்றது இல்லை. இப்ப நான் இப்ப உறையுளை பற்றி பேசுறேன். உறையுள் இப்ப எப்படி இருக்கு? கனவா இருக்கு. முதல் என்ன உணவை விடுங்கோ. ரெண்டாவது இரண்டாவது உடை. இலங்கையின் உடை சராசரி என்ன? இப்ப நீங்க நல்லா பாருங்க, டொலர் ரேட் மூணு மடங்கு ஆகும்போது ஒரு ரேட் வந்துச்சு தான் உங்களோட நீங்க போட்டிருக்க ட்ரௌசரும் ஷர்ட்டும். இப்ப என்ன ரேட்ல இருக்குமா? அது குறைஞ்சிச்சா?
இல்ல, அது சரி.
எனக்கு கேள்வியில பிள்ளை இருக்கா?
டொலர்ல மாற்றம் வந்தாலும் கூட இதுல மாற்றம் வரல.
வந்துச்சா? இல்லை தானே, எங்கேயும் மார்க்கெட்ல போனது தானே.
இல்ல.
ரைட், இதுதான் நான் கேட்குற கேள்வி.
ம்
அப்ப இங்க பொதுமக்கள் நாங்களே சரியான கெட்டதுகள். நாங்க எப்பவுமே எங்க நாங்க தெரிவு செய்யற அரசுகள் அரசாங்கத்துக்கு ஒரு ஆளை தெரிவு செஞ்சுட்டு அவன் புள்ள புள்ளைன்னு விரலை காட்டிக்கிட்டு இருக்கிறான். நாலு விரல் எங்களுக்கு காட்டுறாங்க, நாங்களே எக்கச்சக்கமா புல விடுறோம். நாங்க நேர்மை இல்லை, எங்கட பிரதிபலிப்பால தான் நாங்க அப்படியான ஆட்களை தெரிவு செய்யறோம். அதனாலதான் எங்களுக்கு இப்படி வருது. இதுதான் உண்மை. முதல் நாங்க நேர்மையா இருக்க பழகினா தானே இல்லை சரியா. கடைசியா உணவு. உணவு இப்ப சாப்பிட்றதுக்கான உணவு தான் எங்களுக்கு சராசரியா செலவுக்கு சரியா தவிர, அதை விட அதிக சுவையுடன் சாப்பிட்றதுக்கான சர்வதேச உணவு இருக்கு தானே, அது வந்து நீங்க கற்பனையிலையும் சாப்பிட முடியாத மாதிரி தான் இருக்கு.
Right, okay.
இப்ப வந்து சரியா சொல்லிட்டுனா உங்களுக்கு சரி.
ஆமா தான். சரி சரி சரி,
அடிப்படையான உணவு மட்டும்தான் நீங்க உங்களுக்கு தேவையான அளவு சராசரியா வாழலாம். அதுக்கு நல்ல நாடு தான், இல்லைன்றே இல்லை. ஆனா கொஞ்சம் சுவையா நீங்க உணவை எடுக்கணும் சரியா ரெண்டா அது கொஞ்சம் கஷ்டம்தான், உங்களால முடியாது.
கஷ்டம்தான்.
ஏன்னா உங்களோட சம்பளத்தை ஒருக்க பாருங்க.
அது சரி,
இப்ப நீங்களே யோசிங்க, இப்ப யோசிங்க இதை செய்ய முடியுமாண்டு சரியா.
ரொம்ப தான் முடியாது.
அப்ப இதெல்லாம் கனவா இருந்தா எந்த நம்பிக்கையில நாங்க இலங்கையின் பிரஜையா இருப்போம்? பிறகு நாங்க சொல்றோம் இலங்கையை விட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க. மத்திய கிழக்குல போய் பணிபுரிவர்கள் எல்லாம் டில்ஷாத் என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அதி உயர் பதவிகள்ல இலங்கையிலிருந்து போனவர்களா? இலங்கையில வாழ முடியாம சரியா. மற்றது நீங்க ஒன்று இன்னொரு பக்கம் இருக்கு. இலங்கை இப்போ வெளிநாடுகள்ல இருந்து, அதாவது இந்தியாவில இருந்து மத்திய கிழக்கு போறவர்களுக்கு கூட அவர்களுக்கு இபிஎஃப் இடிஎஃப் வசதி செய்து கொடுத்து தான் இலங்கையை போன்று அந்த அப்படியான சில திட்டங்களை கொடுத்து தான் நாங்கள் தொழிலுக்கு போகலாம். அவர்களுக்கு காப்புறுதி இருக்கு. இலங்கையிலேருந்து போறாக்கள் உயிரையே பணயம் வச்சு போயிட்டு இருக்கிறோம். இன்னும் அதுக்கான எந்த ஒரு தீர்வும் இல்லை.
இன்னும் இல்லை, நாங்க இன்னும் பேசிட்டு இருக்கிறோம். என்ன ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் பேசிருக்கோம். அரசு மாறிட்டு திரு வந்துச்சா? இதெல்லாம் ஒன்றுமே வேற இல்லைன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்களேன். நாங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு தானே தில்ஷான் பேசுறோம். ஒன்று டைட்டியை வச்சு பேசுறோம், இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு பேசுறோம்.
ஆமாம், ஒரு பிரச்சனை சரி.
இப்ப நான் சொல்றேன், அன்றாட முகம் கொடுக்கிறவர்கிட்ட பிரச்சனை.
ம்
இன்றைக்கு உலகத்தை அந்நிய செலாவணி அதிகம் அனுப்புறது யாரு? இப்படியாக வீட்டு பணிப்பெண்களா போனா எங்கட அம்மாக்களும் எங்கட சகோதரிகளும்.
சகோதரமா
சரியா? இது வந்து சும்மா சென்டிமெண்டே கலைக்கிறது இல்லை, இதுதான் உண்மை, ரியாலிட்டி. அவர்களுக்கு என்ன, அவர்களோட வாழ்க்கைக்கு என்ன நாங்க கொடுத்துருக்கிறோம், என்ன நம்பிக்கை அவைக்கு இருக்கு? அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது சொல்றதுக்கு, இப்ப அது புரிஞ்சு கொள்றதுக்காக இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். ம்
ஆகவே இது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. இப்படியான தகவல் வருதுன்றது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு இயல்பாவே முதலே ஓரளவு எங்களுக்கு தெரியும்.
தெரியும், யோசி கட்டாயம்
ஆனா எப்படி சொல்றேன்னு தானே யோசிச்சுட்டு இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. இப்ப புரியுது தானே, உலகத்திலேயே கஷ்டமான
கஷ்டம். அது சரி, ரைட். இதுதான் இப்போ இதுவரை நாங்கள் எத்தனையோ அரசியல் நிகழ்ச்சிகள், அரசியல் சம்பந்தமான விடயங்களை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பேசியிருக்கின்றோம். அந்த யதார்த்தம் என்ன என்பது குறித்து கஜமுகன் அவர்கள் இதற்கு முன்பதாக பல நிகழ்ச்சிகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் இன்று அரசியலை தாண்டி நாம் வாழ்கின்ற சமூகத்தில் நாம் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் நம்மளோட மத்தியில அதான் இல்ல அதுதான் அதோட சேர்த்து
இன்னும் அரசியலை தாண்டி இல்லை டில்ஷான், டில்ஷான் இல்ல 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 இதுல நான் நான் தவறா நினைக்காதீங்க. அடுத்த முறை நீங்க போய் ஓட் போடுறீங்க, எதை நீங்க மையம் வச்சு ஓட் போட போறீங்க?
இதைத்தான் நாங்க எப்படி நமக்கு நம்ம நமக்கு முதல் நமக்கு ஒரு சூழல் இருக்கா வாழ்றதுக்கு, நம்ம கனவுகள்.
இதுதான் முதல், சரியா? மற்றதெல்லாம் பிறகு.
ம்
அப்ப இதைத்தானே நாங்க பேசணும், அதைத்தான் சொல்ல வாரு. தவறா நினைக்காதீங்க, அதைத்தான் நான் சொல்ல வாரு.
சரி, ரைட். ஆகவே நன்றி சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் அவர்களுக்கு இன்று இந்த விடயங்களை தெளிவுபடுத்தி நம்மோடு பகிர்ந்து கொண்டமை.
நன்றி டில்ஷான், மீண்டும் சந்திப்போம் காரசாரமாக.
சந்திப்போம் நிச்சயமாக அடுத்த வாரமும் ஒரு நிகழ்ச்சியுடன். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் மற்றும் ஒரு யதார்த்தம் பேசும் நிகழ்ச்சியோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.